ஹெல்ப், நான் சாரீஸ் கிளாத்து சேல்ஸ் பண்ணுறேன். யார்? ஹலோ, நான் சாரீஸ் க்ளவுஸு சேல்ஸ் பண்ணுறேன். நீங்கள் பண்ணுறீங்களா? எலக்ட்ரிஷியன் இல்லாமல் நீங்கள் பண்ணுறீங்களா? இல்லை என்ன பண்ண சொல்கிறீங்களான்னு தெரியல. என்ன பண்ண சொன்னீங்கன்னா அது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வைக்கணும், அது என்னால் முடியாது. நீங்கள் பண்ணுறீங்கன்னா சரி, ஓகே, ஆல் the best. ஓகேவா? எனக்கு புரிஞ்ச வரல நான் பதில் சொல்லியிருக்கேன். ஐயோ நாயா இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ஆனால் ஒரே ஒரு மூணே மூணு லைக் மட்டும்தான் இருக்கு. என் மூஞ்ச பார்த்தா லைக்கு கூட போட மாட்டேன்றீங்க யாரும். போங்கப்பா. நான் பண்ணுறேன். ஓகே ஓகே, நீங்கள் பண்ணுறீங்களா? உங்கள் ஒய்ஃப் பண்ணுறாங்களா? சூப்பர். லாபம் வரும். எங்கேருந்து எடுத்துகிட்டு வருவீங்க துணியெல்லாம் நீங்கள்? சூரத்துக்கு போவீங்களா? இப்போது ஒரு மூட்டை 50 800 அப்படியா? ஒரு மூட்டையில் 50 கிலோ இருக்குமா? 800 to 900. Okay okay. Bangalore சொன்னீங்களா? ஓ, அங்கேயே சேல்ஸ் பண்ணுறீங்களா? இல்லை பெங்களூர் நீங்கள் ஏதோ ஒரு ஊர் சொன்னீங்களாப்பா, வடபழனி தானேப்பா சொன்னீங்க. சுந்தரேஷ், இருங்க நான் போய் பார்க்குறேன். கொளஞ்சிநாதன் தான் கோயம்பேடு. நீங்கள் விருகம் கொளஞ்சிநாதன் பேர் கரெக்டாக படிங்க. நான் கொளஞ்சிநாதன். வடபழனி தானே சொல்லி பெங்களூர் வந்து எடுத்துகிட்டு வருவீங்களா? அக்கா இருந்து வர வைப்போம், அங்கே இருந்து வர வைப்போம். ஓகே ஓகே ஓகே, இதுல வர வைப்பீங்களோ ஆன்லைனில்? Like and subscribe, thank you, ரொம்ப நன்றி உங்களுக்கு கொளஞ்சிநாதன். இப்படி தான் நல்ல பிள்ளையா இருக்கணும், சரியா? நான் வடபழனி சகோதரி. எஸ், அதுதான் பார்த்துட்டு வந்தேன் இப்போ தான். ஆமாம் ஆமாம், பெங்களூர்லேருந்து நீங்கள் வர வைப்பீங்க சொன்னீங்களா? அப்படியா? ஆன்லைனில் வந்துடுமா? கொரியரில். Super super. ஐயோ, இந்த டைமில் இவங்க வேறு ஃபோன் பண்ணுறாங்களா? அவாய்ட் பண்ண முடியாது. சரி ஓகே, ஒரே ஒரு 2 மினிட்ஸ் ஒரு ஃபோன் மட்டும் அட்டன் பண்ணிட்டு உண்டு, ஓகேவா? அப்படியே இருங்க யாருங்க.
எஸ், ஓகே. எங்கே போனீங்க எல்லாரும்? வாங்க. ஹாய். ஒரு ஃபோன் கால்ப்பா. அது வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. அதுக்காக தான் அட்டன் பண்ணது. எதனா ஒரு முக்கியமான காலாக இருக்கும். இருக்கீங்களா யாராச்சும்? என்ன பண்ணுறீங்க அனைவருமே? 3 மெம்பர்ஸ் இருக்கீங்க. ஆமாம், நான் வடபழனி சகோதரி. எஸ் எஸ், வாங்க, welcome. கடவுளே, என்னத்தான் பண்ணுறது? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. 2 பேர் இருக்கீங்க. எனக்கு 2 பேர் காமிக்குது. என்ன பண்ணுறீங்க? ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். ஐயோப்பா.